காலையிலேயே எந்த வேலையும் ஓடலை. ஏன்னா நம்ம டிராக்டரோட பேக் வீல் வந்து பஞ்சராக போச்சு. அதிலே நின்றுட்டு இருந்ததுனால வீட்டில் ஒரு வேலையும் ஓடலை. அதோட தோசை சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுருந்தேன். யாரும் சாப்பிட்ற மாதிரி தெரியல. எப்படியும் மதியானம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டையும் ஒரு சொல்லியாக வச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே தான் வீட்டில் உள்ள வேலையெல்லாமே பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா அது வரைக்கும் வண்டி வண்டி வண்டின்னு வண்டியை சுற்றியே நின்றுக்கிட்டு இருந்தோம். தம்பி வண்டியை விட்டு இறங்க மாட்டேன்னு சொன்னதுனால தம்பியும் அவங்க கூடயே பஞ்சர் பார்க்க சன்னவழி வரைக்கும் போயிட்டேன். தம்பியை அனுப்பி வச்சுட்டு எனக்கு பொழுதே போகலை. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. வீட்டில் என்ன வேலை பார்த்தாலும் அவன் பக்கத்தில் இருந்தாத்தே ஒரு நிம்மதியாக இருக்கும். அவன் கூட இல்லைன்னா நம்மளுக்கு என்ன என்ன என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம் ஏதாவது. அது மாதிரி தான் இன்றைக்கி சுத்தரா பொழுதே ஓடலை. என்னடா பண்ணுறதுன்னு கட்டில் மேலே உட்காந்துட்டு அங்கேயே மேக்கப்பை முடிச்சாச்சு. நம்மளுக்கு ஓவரால் மேக்கப்லாம் எதுவும் கிடையாது. சும்மா தலையை சீவி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு பூ இருந்தால் பூ வைப்பேன், இல்லைன்னா நார்மலாக அவ்வளோதான் விட்டுருவேன். இதுதான் என்னோட அதிகபட்ச மேக்கப்பு. ஒரு வழியாக கிளம்பி கிளம்பி நானும் உட்காந்துருக்கேன். வருவாங்க வருவாங்கன்னு வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப லேட்டாக ஒரு பன்னெண்டு மணி போல் தான் வந்தாங்க. வரையிலேயே சார் தூக்கத்தில் தான் வந்தாங்க. அவரை தூக்கி கொண்டு போய் தொட்டியில் போட்டுட்டு அவர் பக்கத்தில் கடை இருந்திருக்கும் போல இருக்கு. எல்லா ஸ்நாக்ஸையும் ஒன்று ஒன்றா வாங்கி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று பிரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு வேற வந்திருக்காரு. அப்புறம் என்ன, நம்மளும் அவனோட போய் தூங்க வேண்டியது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.